அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கோயிலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத தமிழ்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேர். அப்புறம் இந்த சாமியை பார்த்தும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம மாதேஸ்வரன் மலைக்கு தான் வந்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம காரை இங்கே நிறுத்திட்டு கார் பார்க்கிங் பண்ண இடத்துலையே ஒரு வழி இருக்குங்க கோவிலுக்கு போகிறதுக்கு. அந்த வழியாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். கோவில் பற்றி சிறப்பம்சங்கள் நிறையா இருந்தாலும் அந்த கோவிலை சுற்றியும் நம்ம சுத்தமே இல்லாமல் வச்சுருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கங்கே எல்லாம் எச்சி துப்பி வச்சுருந்தாங்க, ஸ்மெல் அடிச்சது ரொம்ப நிறையா. ஆனால் கோவிலுக்குள்ளே நல்லா இருந்தது, வெளியெல்லாம் ரொம்ப அசுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருந்தாங்களா ரொம்ப நல்லா இருக்குங்க. நாம் போன வழி இதுதாங்க. இந்த இடத்துட்டு நிறைய கடைகளும் இருந்துச்சு. அப்புறம் இது மாடம் போல் இருக்குது. எத்தனை பேர் வந்து இதில் இங்கே உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். கோவில் போகும்போது இவ்வளோ பேர் இருந்தாங்க. அதே மாதிரி போயிட்டு வரும்போது ரொம்ப அதிகமாகிடுச்சு இந்த கூட்டம் இந்த இடத்துட்ட. ஏன்னு தெரியல, ஒருவேளை அடுத்த நாள் போவாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தோம். உள்ளார ஒரு ஐயர் சொன்னார், எட்டு மணி பூஜை இருக்குது அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சது இவங்கெல்லாம் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு. அப்புறமா பார்த்துட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போகும்போது தேர் வந்துட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு கால் மணி நேரம் நிறைய பேர் இழுத்துட்டே இருந்தாங்கங்க. அதே மாதிரி நாங்களும் போயிட்டு இழுத்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், போய் நிற்கிறோம். நிற்கும் போதே தேர் இழுப்பாங்க. அது நல்லா ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. கோவில் ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. இந்த கட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். கட்டின பிறகு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் வரும்போது நேரடியாக நாங்கள் வரல, சுற்றிக்கிட்டு வந்தோம். அதே மாதிரி சாமி பார்த்து அப்படியே உடனே டைரெக்டாக நந்திக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அவ்வளோவா ஞாபகம் இல்லை. இப்போ வந்து அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நிறையா மாறி இருக்குது இந்த கோவிலுக்கு போகிற வழியெலாம். சாமி ஃபஸ்ட்டு கருவறையை நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு நந்தி பார்த்தோம். இப்போ பாருங்கள் தேர் இழுக்கிறத.
ஒரு கோல் வச்சிருக்காங்க, செங்கோலா ஜவ்வாது வாசம்.
இந்த தேரை பார்த்துட்டு நாங்கள் க்யூவில் நின்று போ போக ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இதுதான். போகும்போது அந்த சைடெல்லாம் நம்ம போக மாட்டோம்னு நினச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டே போனேன். அப்புறம் பார்த்தா நம்ம வெளியே வர்றது அந்த பக்கம்தான் போல் இருக்குது. வீடியோ எதுக்கு எடுத்தேன்னா, இந்த நிறைய பேர் இந்த தொடப்பெல்லாம் வச்சு கூட்டிகிட்டு இருந்தாங்க. அது எதுக்குன்னு தான் தெரியலங்க.
எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள். இது ஏன்னு தெரிஞ்சால் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு ஏன் மாதேஸ்வரன் மலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இவரோட குரு மாது அப்படின்ற பேரும் ஈசன் அப்படின்ற பேரும் சேர்த்து மாதேஸ்வரன் அப்படின்னு இந்த கோவிலுக்கு பேர் வந்துச்சுங்க. இவர் மக்களுக்கு நிறைய சேவைகளும் செஞ்சிருக்காரு, நோய் நோய்களையும் தீர்த்து வச்சிருக்காரு. அப்புறம் பன்னிரெண்டு வருஷம் ஒரு ஒரே இடத்துல இருந்து இவர் தவம் புரிஞ்சதுனால ஈசனா மாறிட்டாரு அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. அதனாலேயே பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, மாதேஸ்வரன் அப்படின்ற ஒரு கோவிலை அவர் நினைவாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தான் இந்த கோவில் உருவானது. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகாவோட கர்நாடகாவோட பார்டர்ல தாங்க இருக்கு. தமிழ்நாட்டில் சேலம் மா மேட்டூர் இருக்கு இல்லைங்களா, அந்த வழியாக நம்ம போனோம் அப்படின்னா ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தாங்க, ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக போயிடலாம். ரொம்ப அழகான ஒரு பிளேஸு. போகிற வழியெல்லாம் ரொம்ப பசுமையான ஒரு இடமா இருக்கும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்னைக்கு போனால் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னிங்கன்னா, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூணு கிழமையும் தவிர்த்து மற்ற நாட்களில் போனோம் அப்படின்னா கூட்டமும் கம்மியாக இருக்குங்க. நம்ம உள்ளார போய் நின்று பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி நைட்டு எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் வந்துட்டு அர்ச்சனை இருக்குதாங்க. அர்ச்சனை வந்துட்டு சாமிக்கு பண்ணிட்டு அப்படியே டைரெக்டாக வந்துடலாம் அந்த மாதிரியும் சொன்னாங்க. கோவில் எப்பவுமே திறந்து தாங்க இருக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டரை வரைக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. மதியானம்லாம் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பக்தர்கள் வர்றது கம்மியாக இருந்தால் மட்டும்தான் எப்பயாவது ஒரு டைமு மதியானத்தில் ஆஃப் அன் ஹவர் மூடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் எப்பயுமே திறந்திருக்கும், நீங்கள் கவலைப்படாமல் போகலாம். அதே மாதிரி நம்ம மாதேஸ்வரன் மலையிலிருந்து ஒரு ஏழு மணிக்கு நம்ம மேட்ரு பஸ் இருக்குதுங்க ஈவினிங்கு. ஏன் சொல்கிறேன்னா நாங்கள் ஏழு மணிக்கு கிளம்புனோம். அந்த டைமில் நம்ம பஸ்ஸு வந்துச்சு. நம்ம பஸ்ஸு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். காலையிலையும் பஸ்ஸு நிறைய டைம் நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். பாருங்கள், கோபுர தரிசனம் பாருங்கள். இந்த கோபுர ராஜகோபுரம் வழியாக யாரையுமே அலோவ் பண்ணலைங்க, ஏன்னு தெரியல, க்ளோஸ் பண்ணி இருந்துச்சு. இந்த பக்கம் வரணும்னா ஸ்பெஷல் தரிசனம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்துச்சு பாருங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும் போது மட்டும் இதை ஓப்பன் பண்ணுவாங்களோ அதுவும் தெரியலங்க என்னான்ட்டு. பண்டிகை டைமில் ஓப்பன் பண்ணுவாங்களோ என்னமோ. அதுக்கு முன்னாடி கோபுரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தொடப்பம் இருந்துச்சு இல்லைங்களா, அதை வந்துட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு நிறைய பேர் பாருங்க எடுத்து பெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னு தெரியல, மொதல் சொன்ன மாதிரியே நாங்களும் கேட்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருக்கும் தமிழ் தெரிஞ்ச மாதிரி தெரிலங்க. யார் இந்த தொடப்பத்தை வச்சு விற்றுட்ருக்காங்களோ அந்த மாதிரி அதுவும் தெரியல. இல்லைன்னா கேட்டிருப்போம். வேறு யார்கிட்டயாவது கே பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் பேசுகிறது புரியல, எங்களுக்கு அவங்க பேசுகிறது புரியல. இந்த தம்பி வந்துட்டு இதை காமிச்சு காமிச்சு என்னமோ சொன்னால் அதுவும் எங்களுக்கு புரியவே இல்லைங்க. இங்கே பாருங்க, இது வந்து மாதேஸ்வரன் அவர் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்திருந்தாங்க குழந்தைங்களுக்கு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்த மனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய வாரனே அம்பலவாணனே, ஆடிய மாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்ப.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.